மத்திய அரசாங்கத்தினுடைய மாநில உரிமைகள் பறிப்பு, சனாதனம் அல்லது வகுப்பாதி கொள்கை அணிந்து திராவிட முன்னேற்ற கழகம் போராடுகிற போது மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி நாம் போராடுவது மட்டுமல்ல, அந்த கட்சியோடு சேர்ந்து போராடுகிறோம், அவர்களுக்கு ஆதரவாக இருக்கிறோம். ஆனால் மாநில அரசாங்கத்தை கேட்டுக்கொள்ள விரும்புவதெல்லாம், மத்திய அரசாங்கம் எதிர்க்கிற போது உங்களுக்கு ஆதரவாக நாங்கள் இருக்கிறோம். மத்திய அரசு எதிர்க்கிற போது உழைப்பாளி மக்கள் ஆதரிக்கிறார்கள், விவசாயிகள் ஒன்றுபட்ட ஜனநாயக சக்தி உங்களுக்கு ஆதரவாக இருக்கிறது. ஆனால் மாநில அரசுக்கு என்னுடைய வேண்டுகோள் எல்லாம், மத்திய அரசாங்கம் எதிர்ப்பதற்கு போராடக்கூடிய, மத்திய நீங்க எதிர்த்து போராடுகிற போது உங்களுக்கு ஆதரவாக இருக்கக்கூடிய அந்த உழைப்பாளி மக்களை, ஜனநாயக சக்தியை பலவீனப்படுத்தக்கூடிய அடிப்படையில் திமுக அரசாங்கம் நடவடிக்கை எடுக்கக்கூடாது, கொள்கை அமலாக்கக்கூடாது. தோழர்களே, கடந்த 15 நாட்களாக திருப்பூர் மாநகரம் கொந்தளிச்சு நிற்கிறது. ஏன்? அந்த மாநகராட்சி அங்க போட்ட பல மாநகராட்சிக்கு போராடிட்டு இருக்காங்க. சமீபத்தில் வெளியே வந்துச்சு. அந்த திருப்பூர் மாநகராட்சியில அந்த மாநகராட்சி கமிஷனர் கலெக்டர் என்ன செய்ய பண்ணிருக்காங்க, 4 வகையா பிரிச்சாங்க. வீடுகள், கடைகள், வணிகம், வணிக வளாகம். 4 வகையா பிரிச்சு எவ்வளவு தெரியுமா வரி போட்டிருக்கிறாங்க. அதுல ஒரு வகையான வணிகத்துக்கு வந்து ஒரு சதுர அடிக்கு 5 ரூபாய் 69 பைசா திருப்பூர்ல. ஆனா கோயம்புத்தூர்ல 2 ரூபாய் 94 பைசா. பக்கத்துல தானே. திருப்பூர்ல ஒரு சதுர அடிக்கு 5 ரூபாய் 69 பைசா, ஆனா கோயம்புத்தூர்ல 2 ரூபாய் 94 பைசா. இன்னொரு வகையான வணிக வளாகத்திற்கு திருப்பூர்ல 16 ரூபாய் சதுர அடிக்கு, கோயம்புத்தூர் 6 ரூபாய். இந்த சொத்து வரியை எதிர்த்து மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி, இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி, காங்கிரஸ் கட்சி, விடுதலை சிறுத்தை, மனிதநேய மக்கள் கட்சி, கொங்கு தேசிய கட்சி, எல்லா கட்சிகளும் தொடர்ந்து போராடுறாங்க. ஒரு கடையடைப்பே நடந்திருக்கு திருப்பூர்ல மாநகரத்தில். அந்த போராட்ட மகிழ்ச்சியோட போராட்ட தலைமை தாங்குவதே மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி, இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி என்பதை இங்க பெருமையோடு சுட்டி காட்ட கடமைப்பட்டிருக்கிறேன். நான் மாநில அரசை கேட்டுக்கொள்ள விரும்புவதெல்லாம், நீங்கள் மத்திய அரசாங்கம் எதிர்க்கிற உங்களோடு நாங்கள் இருக்கிறோம். ஆனால் எதிர்க்கக்கூடிய போராடக்கூடிய அந்த மக்களை ஜனநாயகத்தை பலவீனப்படுத்தக்கூடிய அடிப்படையில் உங்கள் நடவடிக்கை இருக்கக்கூடாது. மின் கட்டண உயர்வு உங்களுக்கு எல்லா விஷயம் போக விரும்பல. ஒரு நடுத்தர வர்க்கத்தை பற்றி ஒரு ரெண்டு பேர்ட்ட பேசுனேன். ஏற்கனவே திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி வருவதற்கு முன்னதாக ஒரு நடுத்தர வர்க்கத்தினால் கட்டிய மின் கட்டணம் என்பது 790 யூனிட்டுக்கு ஏற்கனவே கட்டின மின் கட்டணம் 2 மாசத்துக்கு ஒரு முறை 1310 ரூபாய். யூனிட் 790 கட்டினது 1310. இப்ப கட்டணம் உயர்ந்த பிறகு 646 யூனிட்டுக்கு தற்போது கட்டுவது 3164. டபுள் ஆகிப்போச்சு. மின் கட்டணத்தை உயர்த்த வேண்டும் என்று மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி சார்பாக மாநில அரசாங்கத்தை வலியுறுத்துவோம். குறைந்தபட்சம் நீங்க தேர்தலுக்கு வருவதற்கு முன்னாடி தேர்தல் காலத்துல திமுக அரசு அளித்த வாக்குறுதி என்பது என்ன வாக்குறுதி சொன்னாங்க? திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்தால் 2 மாதத்துக்கு ஒரு முறை கணக்கிடுவது என்பதை மாற்றி மாத முறை கணக்கிடக்கூடிய முறை கொண்டு வருவதாக சொன்னீர்களே, அதை அமலாக்க வேண்டாமா? சாதாரண ஏழை மக்கள் தான் பாதிக்கப்படுகிறார்கள். அது மட்டுமா?